எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய காமிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிறீங்க. நிறைய வீட்டுக்கே வரதில்லை. ஏன்னா அவன் ஃபைட்டராக மாறிட்டான். It's a very big fighter. அதனால் வந்து காயங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சண்டையில் சட்டைகள் கிளிய தான் செய்யும். அதனால் இங்கே பாருங்கள், சட்டை எவ்வளோ கிட்டக்க வராதடா. இங்க பாருங்க எவ்வளோ சட்டை கிழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? கிட்டக்க வந்தாவே பயமாக இருக்குது. எங்கே ஆத்திரத்தில் நம்மளை கடிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் பயமாக இருக்குது. இங்கே பாருங்க உடம்பெல்லாம் பார்த்தீங்களா என்ன ரணகலியாக இருக்காண்டு. ஆள் செம்மையாக பஞ்சர் ஆயிருக்கான். போட்டு சும்மா செவிட்டு எடுத்திருக்காங்க. காலு கை எல்லாத்தையும் இவனை போட்டு கடிச்சு வச்சிருக்கானு. இவனை அவன் கடிக்கிற ஆத்திரத்துல இவன் என்ன பண்றான், நெய்னாவை போட்டு அடிக்கிறதுக்கு பாக்குறான். பாவமாக தான் இருக்கு இவனை பார்த்தாலும். உடம்புல கையை வைக்க முடியல, அவ்வளோ காயங்கள் இருக்கு. எங்க பார்த்தாலும் காயம். எப்படி தெரியுமா இருந்தான், இதே மாதிரி தான் ஸ்டார்டிங்ல வீட்டுக்கு வந்தப்ப இருந்தான். ஆனா அந்த காயங்கள்லாம் ஆறி போய் நல்லா இருந்தான். இப்ப மறுபடியும் அதே லெவல்ல ஆயிட்டான். அதை நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இங்க பாருங்க கழுத்தெல்லாம் பார்த்தீங்களா எப்படி போட்டு புட்டிங்க, அவனுக்கு முடியே காணும் அந்த இடத்துல. அந்த அளவுக்கு பிக் ஃபைட்டர் ஆயிட்டான். காமிக்க சொன்னீங்கல்ல, அதனால தான் கொண்டு வந்து மெனக்கெட்டு இவனை கொலையில தான் கிடக்குறான், வீட்டுக்கு வரமாட்டேங்கிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய் சொல்லுப்பா. பாவம்ல பாவம்ல. இந்த பாருங்க இவன் பாருங்க, இவனை காலையில இவனை மரத்துல ஏத்தி விட்டான். எத்தனை மணிக்கு? ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கு ஏத்தி விட்டது நம்ம நெய்னா பையில மரத்துல. மணி பன்னெண்டே முக்கால் ஆச்சு. இன்னும் அந்த மரத்தை விட்டு அவனும் இறங்கல, இவனும் இந்த விட்டு நகரல. ஏன்னா அவனை அடிக்காம நான் நகர மாட்டேன்னு பட்டை போட்டு உட்காந்துருக்கான். என்னத்தான் பண்றது நம்ம? மண்ணை பாருங்க, அந்த பச்சை மண்ணு பச்சை மரத்துல உட்காந்துக்கிட்டு இருக்குது. இந்த சிகப்பு மண்ணு இந்த சிவப்பு மரத்துல உட்காந்துரு மண்ணுல உட்காந்துக்கிட்டு இருக்குது. என்னப்பா இது? ஓகேப்பா, பாய்ப்பா.